vinaiseyalvagai. பொருள், கருவி, காலம், வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். அதாவது இதுக்கு மீனிங் வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம் ஆகிய ஐந்தையும் ஒருத்தர் ஐயம் தீர ஆராய்ந்து ஒரு செயலை செய்து முடிக்க வேண்டும். வினையால் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையாத் தற்று. இப்போ ஒரு யானையை பிடிக்கணும்னா மற்றொரு யானையை கொண்டு பிடிப்பார்கள். அதுபோலவே நாம் ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடிக்க வேண்டும். இது என்ன அணி இதில் வந்திருக்குன்னா உவமை அணி. நெக்ஸ்ட்டு avai anjamai. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். தாம் கற்றவற்றை கற்றவர் முன்ன தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவர்கள் மிகவும் கற்றவராய் மதிக்கப்படுவார்கள். அதாவது நம்ம கற்றதை நல்லா எல்லாத்தையும் கற்றவங்க முன்னாடி நல்லா தெளிவாக சொன்னோம்னா நம்ம மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவோம். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றவர் முன் தாம் கற்றவற்றை மனதில் பதியும்படி சொல்லி அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். கற்றவர் முன்னாடி நம்ம கற்றதை எல்லாத்தையும் அவங்க மனதில் பதியும்படி சொல்லிட்டு அவங்க சொல்கிற கருத்தையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். purankooramai. கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். அதாவது ஒருவருக்கு நேர் நின்று கடுமையான சொற்களை சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் அவர் இல்லாத போது புறங்கூறுதல் கூடாது. எதுவுமே ஸ்ட்ரைட்டாக சொல்லிடணும், பின்னாடி போய் பேசக்கூடாது. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. பிறருடைய குற்றத்தை காண்பது போல் தன்னுடைய குற்றத்தையும் காண்பவருடைய வாழ்வில் துன்பம் இல்லை. பிறருடைய குற்றத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, தன்னுடைய குற்றத்தையும் கண்டுபிடித்து அதை திருத்த வேண்டும். aruludaimai. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். பொருட்செல்வம் இழிந்தவரிடத்திலும் உள்ளது. பொருட்செல்வம் எல்லார்ட்டையும் இருக்கும். அருளாகிய செல்வம் தான் செல்வத்திலெல்லாம் சிறந்த செல்வமாகும். வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. ஒருவர் தம்மை விட மெலிந்தவரை துன்புறுத்தும் போது தம்மை உடைய வலிமையுடையவரின் முன் தாம் அஞ்சி நிற்கும் நிலையை எண்ணி பார்க்க வேண்டும். அதாவது நம்ம விட குறைஞ்சவங்க நம்ம துன்புறுத்தும் போது நம்மளை விட வலிமையாவங்க முன்னாடி எப்படி பயந்து நின்னோம் அதை எண்ணி பார்க்க வேண்டும்.